Hi friends, எங்கள் தமிழ் ஸ்கூலில் நடந்த கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் அந்த நிகழ்ச்சியை பற்றி பார்க்கலாம். தமிழ் தாய் வாழ்த்தோட ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிருந்தாங்க. தமிழ் ஸ்கூலில் தமிழ் தாய் வாழ்த்து ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி ஒரு சின்னதாக கெட் டுகெதர் மாதிரி வச்சுருந்தாங்க. ஆக்சுவலாக எங்கள் தமிழ் ஸ்கூலில் வந்து லாஸ்ட் டைம் வந்து தீபாவளி செலிப்ரேஷன் நடந்திருக்கு, அப்புறம் ஹாலோவின் செலிப்ரேஷன்லாம் நடந்திருக்கு. இப்போ தான் ஜஸ்ட் ஒரு 4 மந்த்ஸ்க்கு முன்னாடி நாங்கள் ஆரம்பிச்சிருக்காங்க இந்த தமிழ் ஸ்கூலு. கூட்டம் பாருங்கள், இதுவே நல்லா கூட்டமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 30 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேலே இருப்பாங்க. டீச்சர்ஸ், வாலண்டியர்ஸ் எல்லோரும் வந்திருந்தாங்க. ஃபேமிலியாக ஃபுல்லு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. இவங்க வந்து எங்களோட அந்த தமிழ் ஸ்கூலு ஃபவுண்டர் இருக்காங்களோ அவங்கள வந்து இப்போ வர்றாங்க. இவங்க தான் எங்கள் தமிழ் ஸ்கூலோட ஃபவுண்டர். ஸ்பீச் கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோ. நான் பின்னாடி வாய்ஸ் பேக்ரவுண்ட் எதுவுமே நான் வந்து கட் பண்ணலை, அதோட தான் வச்சுருக்கேன் நான். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் கிறிஸ்மஸ்னாலே சாண்டா தானே, சாண்டா மாதிரி வந்திருந்தாங்க. இதை பார்த்து பசங்கள்லாம் பயங்கர எக்ஸைட் ஆயிட்டாங்க. ஃபுல்லாக அவர் வந்து சாக்லேட்ஸு சாண்டா கொண்டு வந்திருந்தாரு. அதை வந்து பசங்களுக்கு கொடுக்கலாம், கிஃப்ட்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு. பாருங்கள் எவ்வளோ சத்தம்ன்ட்டு, பிள்ளைங்க எவ்வளோ என்ஜாய் பண்ணி விளாண்டுட்டு இருந்தாங்கன்ட்டு. ஆக்சுவலி இது ஒரு சர்ச்சில் தான் எங்கள் எப்போவுமே தமிழ் ஸ்கூல் நடக்கும். அங்கே இருக்கிற ஒரு ஹாலில் தான் இந்த ஃபங்க்ஷன் நடந்துருந்துச்சு. ஜஸ்ட் ஒரு 1.5 ஹவர்ஸ் தான், 1 to 1.5 ஹவர்ஸ்லேயே முடிஞ்சிருச்சு. கிறிஸ்மஸ் கிஃப்ட்டுன்னு சொல்லி சாண்டா வந்து கொடுத்துட்ருந்தாங்க. அது எப்படின்னா ஃபஸ்ட்டே வந்து மெயில் போட்டுருவாங்க இங்கே. அதாவது நீங்கள் வந்து இவ்வளோ டாலர்ஸ்க்குள்ளே நீங்கள் கிஃப்ட்டு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்மலாம் வாங்கிட்டு போகிற கிஃப்ட்டை வந்து ஷஃபிள் பண்ணி வச்சுருவாங்க. அதை வந்து மாற்றி மாற்றி அங்கே இருக்கிறதுக்கு அந்த பசங்களுக்கு வந்து சாண்டா எடுத்து கொடுக்குற மாதிரி. அதே இப்போ யாருக்காவது வாங்கின கிஃப்டே வந்துருந்துச்சுன்னா கூட எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுத்துக்குருவாங்க. இது ஒரு சின்ன ஒரு சந்தோஷம் தானே குழந்தைங்களுக்கு, கிஃப்டெல்லாம் கிடைக்கிது அப்படின்னு சொல்லி சாண்டா கொடுத்தாருன்னா. அதனால அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் செஞ்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. பயங்கர என்ஜாய்மெண்ட்டோடு இருந்தாங்க பசங்கள்லாம். ஃபுல் பேரண்ட்ஸும் வந்திருந்தாங்க. பேரண்ட்ஸ்க்கும் இதெல்லாம் பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப என்ஜாய் பண்ணோம் நாங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன என்ஜாய்மெண்ட்டு தான் இங்கே இருக்க மக்களுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஏன்னா நம்ம ஊர்லனா கொஞ்சம் அதாவது ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கெலாம் போகலாம் வைக்கலாம். இங்கெல்லாம் அப்படி இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் தான் இங்கே எல்லாத்துக்குமே ரிலேஷன்ஸ். அதனால ஒரு சின்ன கெட் டுகெதர் மாதிரி இங்கே எல்லா ஃபங்க்ஷனும் கொண்டாடுவாங்க. அதுக்கப்புறம் ஓட் ஆஃப் thanks இவர் வந்து சொல்லிட்டு இருந்தார் வந்தது.
அதுக்கப்புறம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அப்புறம் கேக்கு, அந்த cup cakes, brownie, cool drinks இது எல்லாமே வந்து கொண்டு வந்திருந்தாங்க ஃபவுண்டர் வீட்டிலேருந்து. அது எல்லாத்துக்குமே பேரண்ட்ஸ்க்கு, குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருந்தாங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இதுதான் எங்கள் அமெரிக்காவில் இருக்க கிறிஸ்மஸ் சின்ன கொண்டாட்டம். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ ஃப்ரெண்ட்ஸ். Thank you.